எவ்வளோண்ணா? 16,500.
55,000 சார்.
55,000.
என்ன பல்லுண்ணா இது?
இதா? ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தானே. செனை இப்போ எத்தனை மாதம் ஆகுது?
8.5 மாசம் ஆகுது.
8.5 மாதம். என்ன விலைண்ணா?
60 ரூபா சொல்றேன்.
60. பல்லு?
ஒரு 55 தான் கொடுத்துருவோம்.
பல்லுண்ணா இப்போ?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான். ஃபைனல் 55.
55 தான் கொடுத்துருவோம்.
நான் உங்கள் phone number?
99.
99.
43.
43.
69.
69.
63.
63.
65.
65. சரி, சரி.
போட்டு விட்டு.
ரெண்டு பல்லு, 55,000 ஃபைனல்.
55,000 ஃபைனல் கொடுத்துருவோம்.
சரி, சரி.
56.
நாலு.
பல்லு?
ரெண்டு பல்லு.
இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து சென மாடுங்க கொண்டு வந்திருக்காங்க இந்த மார்க்கெட்டுக்கு. வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க, கைக்கற மாடு, சென மாடு எல்லாமே வந்து இந்த வீடியோஸ்ல வந்து பார்ப்போம். அதனால வந்து வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இது வந்து சென மாடு தான் போல. என்ன பல்லுண்ணா?
ரெண்டு.
ரெண்டு பல்லு தான். ரேட்னா?
85 ரூபா.
55, 85. ஸோ ரெண்டு பல்லு 85,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
மாப்பிள. கூட 71, 9 கூட.
நல்லா வந்து அருமையான கலர்.
1.10 சொன்ன பரமேஷ்.
இது என்ன பல்லுண்ணா?
இது முளைப்பல்.
முளைப்பல்லு. என்ன ரேட்ண்ணா இது?
அது 1.15 சொல்கிறேன்.
1.15. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.10, 1.15 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்தாங்களா அப்படியே வந்து வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க வந்து நிறைய இருக்கும். இதில் வந்து வளர்ப்பு கன்றுக்குட்டிங்க தான் இந்த சைடு நிறைய வந்து சிந்தாமணி குட்டிங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. இங்க வந்து பார்த்தீங்களா சின்ன சின்ன குட்டிங்க இருக்கு பாருங்க. நல்லா வந்து அருமையான கலர்ல நல்லா உடம்போட இருக்குங்க சின்ன சின்ன குட்டிங்க.
6 ஏக்கரா நிலம் இருக்குது. 6 ஏக்கரா நிலம் இருக்குது சொல்லிட்டு வந்தேன், சிக்கல் கிடையாது.
எல்லாம் எந்த ஊர் குட்டினா அது? எல்லாம் எந்த ஊர் தானே குட்டி? எல்லாம் பெங்களூர் தான். நீங்க எந்த ஊர்னா? பையூர். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டினா அது? எல்லாம் ஒரு வருஷம். இப்போ பில்லு குளித்தி இதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். எல்லாமே வந்து ஒரு வருஷம் குட்டி பெங்களூர் குட்டிங்க. ஸோ எல்லாமே வந்து பில்லு குளித்தி எல்லாமே வந்து எடுத்துக்கக்கூடிய இதுதான். என்ன ரேட்ல இருந்துண்ணா இருக்கு இப்போ?
20 ரூபாய்க்கு மேலே.
எல்லாம் 20 ரூபாய்க்கு மேலே தான். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நல்லா லென்த்தோட இருக்கு இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா. எல்லாம் வந்து 20க்கு மேலே சொல்றாங்க. பேசுனா நீங்க வந்து ஒரு 17, 18 அந்த ரேஞ்சுக்கு வாங்கலாம். எல்லாம் நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க சிந்தாமணி குட்டிங்க.
எல்லாம் எந்த ஊர் குட்டிண்ணா அது?
பெங்களூர் குட்டிப்பா.
எல்லாம் பெங்களூர் குட்டிங்க. நீங்கண்ணா எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் பையூர்.
பையூர். மாட்டு வியாபாரிங்க. சரி, சரிண்ணா. இப்போ என்ன ரேட்ல தானே இருக்கு குட்டிங்க?
இதெல்லாம் 25 ரூபா வரும்.
எல்லாம் 25. இந்த வெள்ளை கலர்னா?
அது 25 ரூபா.
25. சரி, சரி. ஸோ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 25 அந்த ரேட் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து பெங்களூர் குட்டிங்க தான். எல்லாம் நல்லா கலரோட இருக்குங்க. ஸோ இந்த வெள்ளை கலர் வந்து இருக்கு பாருங்க. சென்டரில் வந்து 25 வந்து சொல்லிடுறாங்க. எல்லாம் வந்து அருமையா இருக்கு குட்டிங்க. ஸோ வாங்கிட்டு இருக்காங்க போல, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
பாத்துலாம் இது ஓட்ட. மாமா பிடிச்சிக்கிற மாட்டுக்கா? ஆ, வேணா விடு. வேற பாத்துக்க எதுனா.
எல்லாம் வந்து ஜெர்சி குட்டிங்களா வச்சிருக்காங்க.
ஏய், எங்க ஆளு?
எல்லாமே வந்து ஜெர்சி குட்டிங்க தான். என்ன ரேட்னா இது?
அது 10,000.
10.
அது 6.
6. இது பில்லு குளித்துல எடுத்துக்க வேணாம்.
ஆ, சின்னது.
இது 10, அது 6. அது பெருசு?
அது 9.
9.
அது 11. அது 17. அது 9.
எல்லாம் 17 வரைக்கும் இருக்கு. சரி, சரி. எந்த ஊர்ண்ணா நீங்க?
காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம். மாட்டு வியாபாரிங்க. சரி, சரி. உங்க ஃபோன் நம்பர்னா?
98.
98.
42.
42.
9.
9.
44.
44.
716.
716. சரிண்ணா. ஸோ தேவைப்பட்ட நீங்கள் வந்து விசாரிச்சு பாருங்க. நிறைய வந்து ஜெர்சி குட்டிங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. 17,000 வரைக்கும் வந்து சொல்கிறாங்க ரேட்டு. உங்களுக்கு வந்து பெருசாக இருக்குது பாருங்க. அது வந்து 17 அந்த ரேட்லாம் சொல்கிறாங்க. பேசினா நீங்கள் வந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா வந்து நிறைய வந்து சென மாடுங்க, கைக்கற மாடுங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த சைடு ஃபுல்லாக வந்து சென மாடுங்க தான்.
நான் வெளியே விட்டு ஓட்டி போட்டு.
நல்லா இருக்கு கலரு, சின்ன குட்டி ஆனா உடம்புல. என்ன ரேட்டு ப்ரோ? 20. நல்லாவே வந்து சேர்ந்துருக்கு மார்க்கெட். நல்லா வந்து கூட்டமாக தான் இருக்கு. என்ன ரேட்னா? என்ன ரேட்டு? 17. ஸோ நல்லா இருக்கு. ஸோ நல்லா இருக்கு குட்டி வந்து பார்த்தீங்கன்னா 17,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்துங்களா எல்லாம் வந்து கைக்கற மாடு தான். இங்க வந்து மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் வந்து மாடு கொஞ்சம் நல்லா உடம்போட இருக்கு, பரவாயில்ல. கண்ணை போட்டு என்ன ஒரு 10 நாள் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ இருக்கு பால்? பால் எவ்வளோ இருக்கு?
4, 5 இப்பதான் 4 நாள்.
4 நாள் இருக்கு. 9 லிட்டர் பால் இருக்கா? 9 லிட்டர் பால். பல்லுனா?
4 நாள்.
ஆஹா, பல்லாம்?
ஆ, பல் நாலு பல்.
நாலு பல்லு. ஃபர்ஸ்டா இது ரெண்டாவதா?
ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட்டு தான். ஸோ நாலு பல்லு, ஃபர்ஸ்ட் இது தான். 9 லிட்டர் பால். என்ன ரேட்டு? ரேட் என்ன?
75,000.
75. ஸோ 75,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. 4 நாச்சுன்றாங்க கண்ணு போட்டு. என்ன ரேட்னா அது? 18. 18. 18,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
நல்லா இருக்கு கலர் வந்து பார்த்தீங்களா. என்ன ரேட்னா அது? 35. ஜோடி 45. ஸோ அருமையாக இருக்கு கலர் வந்து பார்த்தீங்களா இது. ஸோ நல்ல கண்ணு தான். ஆனால் வந்து ஹெவியாக வரும் கணக்குட்டியெல்லாம். ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் ஹையாக இருக்கு. மற்றபடிக்கு அருமையான குட்டி. இதுங்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்களா அந்த கைக்கார மாடுங்க தான். இதுங்கெல்லாம் வந்து ரொம்ப வயசான மாடுங்க தான். அதனால வந்து மேக்ஸிமம் இதெல்லாம் ரேட் வந்து கேட்கல. வாங்கிட்டு போனாலையும் வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு ஈத்துக்கு ரெண்டு ஈத்துக்குள்ளே தான் வந்து வைக்க முடியும். அந்த மாதிரி வந்து வயசான மாடுங்க. ஓரளவுக்கு இந்த வாரம் வந்து சேர்ந்துருக்கு. நிறைய வந்து ஹெச்எஃப் ஜெர்சி சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்கெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். ஏன்னா வந்து நம்ம வந்து நாட்டு மாடு வீடியோஸ் வந்து எடுக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மார்க்கெட் வந்து பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு தான். நிறைய வந்து கொண்டு வருவாங்க நாட்டு மாடுங்க. இதெல்லாம் வந்து அருமையாக இருக்கு கன்னுக்குட்டி. எவ்வளோ ஆச்சு வாங்க அந்த? 43.